எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஆடி அமாவாசை வருது இல்லைம்மா, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு இப்போ நான் சொல்கிறேன், இந்த பொருளை தானமாக கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருப்பீங்கம்மா. நிச்சயமாக ஆடி அமாவாசை எந்த பொருளை தானம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசையோட விசேஷம் தெரிஞ்சுக்கோங்கம்மா. அன்றைய தினம் நம்ம வீட்டில் இறந்தாங்க இல்லையாம்மா, நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களையும் காண்பதற்காக அவங்க மேலேருந்து கீழே வருவாங்க. அவங்களுக்கு ஒரு சில வழிபாடுகள் பண்ணணும், பூஜைகள் பண்ணணும், படையல் போகணும், தானம் கொடுக்கணும், தர்மங்கள் பண்ணணும். இது மாதிரி பண்ணுறப்போ அவங்க வீட்டுக்கு வந்து அவங்களையும் நேரடியாக ஏற்றுக்கிற மாதிரி நம்முடைய வீடு தேடி அவங்க வருவாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு பிடித்த ஒரு சில விஷயங்களை செய்யணும். முக்கியமாக வீட்டில் முன்னோர்கள் படம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த தொடச்சி பூ போட்டெல்லாம் வச்சுக்கோங்க. காக்கைக்கு சாதம் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும், சரிங்களா? அன்றைய தினம் முக்கியமாக ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு அஞ்சு விதமான பொருளை தானமாக கொடுக்கணும். ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ வெல்லம், அரை கிலோ நெய், முந்திரி திராட்சை, ஏலக்காய், இது எதுனா கொடுக்கலாம். இல்லை உங்களால் எந்த அளவு கொடுக்க முடியும், நூறு கிராம் நூறு கிராம்னா கூட கொடுக்கலாம். இது மாதிரி கொடுத்தீங்கன்றப்போ வாழ்வில் அனைத்து நன்மைகளும் உண்டாகுமா. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உங்கள் வீட்டில் என்னால் அவ்வளோலாம் கொடுக்க முடியாதுன்றவங்க வீட்லேயே கொஞ்சம் சாதம் வடித்து லெமன் சை சாதமாக புளி சாதமாக பண்ணி நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு ஏழை எளிய மக்களுக்கு சாப்பிட கூட கஷ்டப்படுவாங்களே, ரோட்டோரமெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அஞ்சு பேருக்கு பார்சல் பண்ணி பண்ணி கொடுங்க. நிச்சயமாக பித்ருவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். தானியங்களை இப்போ நீங்கள் இந்த அன்னதானம் பண்ணுறதால ரொம்ப நல்லதுமா. மகாலட்சுமி சந்தோஷமாயிடுவாங்க, அன்னபூர்ணி சந்தோஷமாயிடுவாங்க. நீங்கள் கேட்குற அனைத்து வரங்களையும் அவங்க வாரி வாரி வழங்குவாங்கம்மா. கண்டிப்பாக பண்ணிவிடுங்க அன்னதானம். ரெண்டாவது, அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு உப்பு உப்பு இருக்குல்லம்மா, அந்த உப்பை யாருக்காச்சும் கொஞ்சம் வந்து வாங்கி கொடுத்துருங்க. தெரிஞ்சோ தெரியும் பாவங்கள்லாம் நீங்குமா. நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது மாதிரி செய்கிறதால வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். அன்றைய தினம் உப்பு உங்கள் வீட்டை விட்டு போகுதுன்றப்போ ரொம்ப நல்லதுமா. அதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள் எள்ளு, சரிங்களாம்மா? இது வந்து வடமொழியில் திலம் கூட சொல்லுவாங்க. நிலம் அப்படின்றது மகாவிஷ்ணுவோட அம்சமாக கருதப்படுது. இதை நீங்கள் தானமாக யாருக்காவது கொடுத்தீங்க அப்படின்றப்போ எல்லா விதமான பாவங்களும் நீங்கும். சனி பகவானால் தோஷம்லாம் நீங்குமா. அதே மாதிரி பசுவுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ நல்லதுமா. உங்கள் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி யாராச்சும் சா உடுத்த உடை கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா, உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு ஆடையை உங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்றவோ ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் பயன்படுத்த ஆடையை கூட அது இருக்கலாம், நல்ல முறையில் இருந்தால் நீங்கள் அது கொடுங்க. உங்களுக்கு ஆயுள் விருத்தி அதிகரிக்கும். ஆடை தானம் பண்ணுறதால வீட்டில் அனைத்து நன்மைகளும் கிடைக்குமா. முக்கியமாக ஒரு கால் கிலோ, ஒரு அரை கிலோ, ஒரு நூறு கிராம் நெய்யோ யாருக்காச்சும் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்லதுமா. குடும்பத்தில் வந்து நோயற்ற வாழ்வு கிடைக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எதனால் ஆடி அமாவாசை சொல்ல சொல்லி நான் சொல்கிறேன் அந்த பதிவில். எது அப்படியம்மா வீட்டில் இருக்க பெரியவங்களை ஆடி அமாவாசை அன்னைக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது காரணம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்றது சொல்கிறாங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கிறவங்க நம்ம நம்புவோம். ஆன்மீக நாட்டம் நிறைய இருக்கவங்க நம்ம நம்ப மாட்டோம். இல்லை நம்ம நம்பினா எந்த ஒரு விஷயம் நல்லது, நம்பலனா நம்ம விருப்பம் தான். பித்ரு தோஷம் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் கை கூடாம போயிட்டு இருக்கும், கல்யாணம் கை கூடாமலாம் போகுமா. வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருக்கும், தொழில லாபம் இருக்காது, முன்னேறமே இருக்காது, தொட எதை தொட்டாலும் துவங்காது, வீட்டில் எந்த ஒரு நல்லதும் நடக்காது, பணம் கூட ஒரு ரூபாய் கூட சேராது. இது மாதிரிலாம் இருந்ததுன்னா பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பித்ரு சாபம்னா நமக்கு நல்லது செய்வது தெய்வம் அப்படின்னா கூட நல்லது செய்ய விடாம தடுப்பது இடையில நின்று கொண்டு தெய்வங்கள் கூட தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே செல்லாது. இப்படி இருக்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடைக்காது. பித்திரு சாபம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்மளால வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுமா. இது மாதிரி நீங்கள் அமாவாசைலாம் முறையாக வழிபட்டுக்கின்ற பித்திரு சாபம்லாம் குறையும். மனைவி இழந்தவர்கள், கணவரை இழந்தவங்க, தாய் இழந்தவங்க, தகப்பனை இழந்தவங்க, பிள்ளைகளை இழந்தவங்க யார் வேணும்னாலும் இந்த அமாவாசையை வந்து வழிபடலாம். தர்ப்பணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க காலையிலே குளிச்சுட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கேயே என்ன செய்யணுமோ செய்யலாம். அங்கேயே அங்கேயே ஐயர் இருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச ரெண்டு மூணு பேருக்காச்சும் அன்னதானம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்றவங்க கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட செய்யலாம். அன்றைய தினம்மா தர்ப்பணம் கொடுப்பவர்கள் இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி கோயிலுக்கு போய்ட்டு தான் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். உங்கள் வீ தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் தவறி இருப்பாங்க இல்லையா, அவங்க பேரை சொல்லி நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். சரியாம்மா? இப்போ அன்றைக்கி வந்து உங்களுக்கு குழந்தை பேர் இல்லாமல் போகுதுன்னு வச்சுக்கோங்கம்மா. அன்றைய தினம் நீங்கள் ஓ விரதம் விரதமெல்லாம் இருக்கக்கூடாது. மனசார வேண்டி நீங்களே எனக்கு குழந்தை குழந்தையா பிறங்கன்னு மனசார வேண்டிக்கோங்கம்மா. நிச்சயமாக அவங்க மனசார வேண்டிங்கன்னா குழந்தையா பிறப்பாங்க. குழந்தை வரலாம் கிட்டும். அன்றைய தினம் வாசலில் கோலம் போடக்கூடாதுமா, அசைவம் சமைக்கக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, எந்த கலகம் ஒழிச்சக்கூடாது, கத்தின்னு இருக்கக்கூடாது, அழக்கூடாது, அதே மாதிரி புலம்பினே இருக்கக்கூடாது, மங்கள மங்களகரமாக இல்லாத சொற்களை பேசினே இருக்கக்கூடாது. அன்றைய தினம் அப்புறம் அமைதியாக இருங்க. நீங்கள் என்ன அதாவது அமாவாசை தினத்தில் நம்ம ஒரு சில பரிகாரங்களை செஞ்சோன்னு வச்சுக்கோமா, அது பவர்ஃபுல்லாக இருக்கும். அது உடனே பலிக்க ஆரம்பிக்குமா. அதான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். அமாவாசை அன்றைக்கி கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நிறைய பலன் உங்களுக்கு கிடைக்குமா. நிச்சயமாக அந்த அமாவாசையை பயன்படுத்திக்கோங்க. இறந்த முன்னோர்கள் நினச்சி உங்கள் வீட்டில் இறந்தவங்க யாராச்சும் இருப்பாங்க இல்லையா, அவங்க நினச்சி நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனே பலிக்குமா. கண்டிப்பாக இதுவரை முயற்சி செஞ்சவங்க யாராக இருந்தாலும் ஒரு ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களாம்மா, நிறைய மாறுதல் கிடைக்கும். இந்த முதல் முறை இந்த சேனல் பார்க்குறீங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.